காவினேர் வரும் கண்ணியை நண்ணுவான் யாவரோடும் உரை ஏம்பாது இருந்து ஆவி நல்குவார் ஆரூரை ஆண்டவர் பூவின் மங்கையை தந்து என்னும் பொழுது. அப்புறமா நினைக்கிறாரு, சரி சரி, ஏன்னா யார் இதை கொடுக்க முடியும்? ஐந்தொழில் செய்யறதுல படைத்தல் தொழிலை யார் செய்யறா? சுவாமி தான் செய்யறார். அப்போ இப்ப என்ன பண்ணணும்? அவரோட உயிர் தான் போயிடுச்சு அந்த பொண் கூட. அப்ப புதுசா ஒரு உயிர் கொடுக்கணும். படைத்தல் தொழிலை ஆரூர் பெருமானா தான் கொடுக்கணும். அதனால அவர் நினைச்சுக்கிட்டாரா, சரி சரி, நம்மளோட ஆரூரை ஆண்டவர் பூவின் மங்கையை தந்து நம்மளை உயிரை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரூரை ஆண்டவர் அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட அம்மானே ஐராவணனே அப்படின்னு சொல்லுவார்ல, உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழி எழுதி உன்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்தி ஆரூர் அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட என் ஐராவணமே அம்மானை உன் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரேன்னு திருத்தாண்டகம், நம்ம அப்பர் சுவாமியோட திருத்தாண்டகம், thiruvarur திருத்தாண்டகம். அந்த மாதிரி ஆரூரை ஆண்டு எனக்கு தேவலோகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரூரை வந்து ஆண்டிட்டு இருக்க பெருமானார் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். நாட்டு நல்லிசை நாவலூரன் சிந்தை வேட்ட மின்னிடை இன் அமுதத்தினை காட்டுவான் கடலை கடந்தது என்பது போல பூட்டும் ஏழ்பறை தோறும் கடவுக. இப்ப என்ன சாயந்தரம் ஆயிடுத்து, ராத்திரி ஆயிடுத்து. அப்ப என்ன பண்ணணும்? சூரியன் எங்க போகணும்? மேற்க கடலுக்கு போகணும். அந்த கடலுக்கு ஏன் சூரியன் போனானாமா, இவரை யாரை தேடிட்டு இருக்காரு? அமிர்தத்தை தேடிட்டு இருக்காரு அம்மையாரோட. அமிர்தம் எங்க இருக்கும்? கடலை கடைஞ்சா தானே வரும். சரி, நம்ம அடியாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா சுவாமி நம்மளுக்கு மகிழ்வாரு, இந்த அடியாருக்கு கடல்ல இருந்து அமிர்தமாகிய பறவையாரை தேடி கொடுத்துருவோம்னு நினைச்சுக்கிட்டு சூரியன் வந்து கடல் மேற்கு கடல்ல போயிட்டாராம். போயிட்டு அப்புறம் என்ன பண்ணுது இந்த பெடை கோழி அதெல்லாம் என்ன பண்ணுது, ராத்திரி பகலெல்லாம் என்ன பண்ணும், தன்னோட கோழி சேவலோட தன் பெடையோட குஞ்சுகளோட எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா. அது சாயந்தரம்னா என்ன பண்ணுது, வீட்டுக்கு வந்துச்சாம். வீட்டுக்கு வந்து இரையெல்லாம் தேர்ந்துட்டு அதை வீட்டுக்கு வந்து.